உலகம் முழுக்க இருக்க நாடுகளை குறிப்பிட உலக வரைபடத்தை எளிமையாக்கி பிரிச்சு காட்ட Asia, Africa, North America, South America, Antarctica, Europe, Australia ன்னு 7 கண்டமா பிரிச்சாங்க. அதன் அடிப்படையில குறைந்த மக்கள் தொகை கொண்ட கண்டமா வேற நாடுகளுடைய சேர்க்கை இல்லாம சில சமயம் ஒரு தீவாவே குறிப்பிடப்படும் நாடு Australia. நாட்டு மக்கள் தொகையில 80% மக்கள் கடற்கரை ஒட்டிய 100 கிலோமீட்டருக்குள்ள தான் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. Sydney, Melbourne, Brisbane, Perth, Adelaide, Hobart, Darwin, கான்பெராவை தலைநகரமா வச்சு ஆர்ப்பரிக்கும் கடல் அலைகளுக்கு மத்தியில அமைதியான வாழ்வியல் கொண்ட சமூகமா Australia உருவான வரலாற்று பயணம்தான் இது. கிட்டத்தட்ட 50,000 வருடத்துக்கு முன்னாடி பேஞ்சியாங்கிற நிலப்பகுதி பிரிந்து நகர்ந்து கொண்டிருந்த காலத்துல இப்ப இருக்க சவுத் ஈஸ்ட் ஏசியா பகுதியில இருந்து மக்கள் இந்த Australia நிலப்பகுதிக்குள்ள வந்திருக்கலாம்னு சொல்லப்படுது. அதை உறுதிப்படுத்துற விதமா மூங்கோ ஏரி பகுதியில நடந்த தொல்பொருள் ஆராய்ச்சிகள் 41,000 வருடத்திற்கு முந்தைய மனித வாழ்வியல் எச்சங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. 10,000 வருடத்துக்கு முன்னாடி வாழ்ந்த மனிதர்கள் பயன்படுத்திய கருவிகளான ஈட்டி, கல்கருவிகள் கண்டுபிடிக்கப்பட்டது மற்றொரு சுவாரஸ்யம். பல ஆயிரம் வருடங்கள் கடக்க நிலங்கள் பிரிந்து நகர 6000 வருடத்துக்கு முன் தீவுகள் சுற்றி உருவாக 2500 வருடத்துக்கு முன்னாடியில இருந்து டோரஸ் நீரிணை தீவுவாசிகள் வாழ்க்கை முறை இங்க இருக்குங்கிற சுவாரஸ்யமான வரலாற்று பின்னணியும் இருக்கு. அவர்களுடைய காலத்துல விவசாயம் தொடங்கி இருக்கலாம்ன்ற கூற்றும் இருக்கு. நூங்கோர் அப்படிங்கிற பழங்குடி மக்கள் குறிப்பா ஃபயர் ஸ்டிக் ஃபார்மிங் அப்படிங்கிற முறைய இறைச்சிக்காகவும் குறிப்பிட்ட பகுதியில தாவரங்களுடைய வளர்ச்சியை மாற்றி அமைக்கவும் அதை எரிச்சு பயன்படுத்தியிருக்கிறாங்க, ஃபார்மிங் பண்ணியிருக்காங்க அப்படின்ற ஒரு கான்செப்டும் இருக்கு. அதை இன்னைக்கு வரைக்கும் மூதாதையர்களுடைய வாழ்வியலுக்கு கொடுக்கும் மரியாதைன்னு இன்னும் சில பேர் பின்தொடரும் பழங்குடி மக்கள் ஒரு பக்கம், இயற்கை தாவரங்கள் அழிந்து போகுதேன்னு ஏக்கத்தோட ஆர்வலர்கள் மறுபக்கம். இப்படி பழங்குடி மக்கள் கூட்டம் கூட்டமா பிரிய டச்சுக்காரங்க, பிரிட்டிஷ்காரங்க Australia வுக்குள்ள வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் 600 பிரிவுகளா பிரிஞ்சு கிட்டத்தட்ட 250 மொழிகளோட பழங்குடி மக்கள் வாழ்ந்துகிட்டு இருந்திருக்கிறாங்க. இந்த பகுதி 17ஆம் நூற்றாண்டுல டெர்ரா ஆஸ்ட்ராசிஸ் இன்காக்னியா அப்படின்னு சொல்லி லத்தீன் மொழியில குறிப்பிட்டிருக்கிறாங்க. அதாவது தெற்கு நிலம், பெயர் தெரியாத இடம் அப்படின்னு. அதே மாதிரி New Holland, New South Wales, அதாவது பரந்த நிலப்பகுதி அப்படின்ற குறிப்புகளும் வைக்கப்பட்டிருக்கு. 1788ல குற்றம் செய்த நபர்களுக்கு தண்டனை கொடுக்கிற ஒரு இடமா இந்த பகுதியை பயன்படுத்தியிருக்காங்க. அதன் மூலமா பிரிட்டிஷ்காரங்க கிரேட் பிரிட்டன், அயர்லாந்துல இருந்து கிட்டத்தட்ட 1,62,000 பேரை தண்டனை கொடுக்கறதுக்காக இந்த பகுதிக்கு அழைத்து வந்திருக்காங்க. 1779ல ஜேம்ஸ் வில்சன் வரைபடம் மூலமா இந்த பகுதியை நியூ சவுத் வேல்ஸ் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்காங்க. டச்சுக்காரங்க இந்த பகுதியை நியூ ஹோலாந்துன்னு குறிப்பிட்டிருக்காங்க. லாக்சன் மெக்குவாரி அப்படிங்கிற ஒரு ஆளுநர் 1817ல இந்த பகுதியை Australia அப்படின்னு முதல் முறையா இந்த பெயரை குறிப்பிட்டிருக்காரு அப்படின்ற ஒரு குறிப்பும் இருக்கு. 150 வருடத்துக்குள்ள பலர் Australia வுக்குள்ள குடியேற்றம் அமைச்சு எல்லைகளை நிறுவி 6 காலனிகளை உருவாக்க, மறுபக்கம் பழங்குடி மக்களுடைய எல்லை பிரச்சனைகள், இன்னொரு பக்கம் 1850ல பல்லாரத் அப்படிங்கிற பிளேஸ்ல தங்கத்தை கண்டுபிடிச்சு உலகத்திலேயே 40% உற்பத்தி அந்த காலகட்டத்துல கொடுத்துருக்காங்க. இதனால சீனா, வட அமெரிக்கா, ஐரோப்பால இருந்து நிறைய குடியேற்றங்களும் பெருகி இந்த பகுதிக்குள்ள வர ஆரம்பிச்சிருச்சு. அனிமிஸ்ட்னு சொல்லக்கூடிய ஆன்மாக்களை வழிபட்டு இயற்கையோட இணைந்திருந்த பழங்குடி மக்கள் நாகரிகமா இல்லைன்னு அவங்கள நாகரிகமா மாற்ற வேண்டியது நம்மளுடைய வேலைன்னு காலனிகளை அமைச்சு குடியேறினவங்க விருப்பப்பட குழந்தைகள் பாதுகாப்பு சட்டம்னு 1886ல உருவாகுனாங்க. அதன்படி பழங்குடி மக்களுடைய குழந்தைகளை வலுக்கட்டாயமா அவங்க கிட்ட இருந்து பிரிச்சு அதனால ஏற்பட்ட துயரம்ன்றது வரலாற்றுல அழிக்க முடியாத ஒன்னா மாறிடுச்சு. இதை பத்தி நம்மளுடைய சேனல்ல கூட ஃபர்கியூ டே அப்படின்னு சொல்லி தவற உணர்ந்து Australia கவர்மெண்ட் மன்னிப்பு கேட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு தினமா நம்ம கூட நம்ம பார்த்துருப்போம். ரெண்டாம் உலகப் போர் முடிவுக்கு அப்புறமா ஆப்கானிஸ்தான் வாரு, ஈராக் வார்னு அமெரிக்காவோட இணைஞ்சு அமெரிக்காவுடைய செல்லப்பிள்ளையா இருக்கிறாங்க Australia. 2021ஓட கணக்குப்படி 43% கிறிஸ்டியானிட்டி, 38% மதமற்றவர்கள், 3.2% இஸ்லாம, 2.7% இந்துக்கள், 2.4% புத்தசத்தை ஃபாலோ பண்றவங்க. அதில் ஆங்கிலம் பேசக்கூடியவங்க 72%, மேண்ட்ரின்ற லாங்குவேஜ் பேசுகிறவங்க 2.7%, அரபிக்கு 1.4%, வியட்நாமீஸ் 1.3%னு இன்னைக்கு Australia முழுக்க மக்கள் பரவி பல்கி பெருகி கிட்டத்தட்ட 2.67 கோடி மக்கள் தொகையை வச்சிருக்கு. உலகத்திலேயே ரொம்ப குறைந்த மக்கள் தொகை கண்டமாகவும் இருக்கு. ஏன்னா நம்மளுடைய Tamil நாட்டிலேயே 7.2 கோடிங்க மக்கள் தொகை. அரசியலை பொறுத்த வரைக்கும் 1855ல காலனிகள் பிரிஞ்சதுல இருந்து முடியாட்சி தொடங்க ஆரம்பிச்சிருச்சு. காமன்வெல்த் நாடுகளில் ஒன்றா இணைந்திருந்ததால 1949ல லண்டன் பிரகடனத்தின்படி 56 நாடுகள் தங்களோட பகுதியாகவே வச்சுக்கலான்னு பிரித்தானியர்கள் முடிவு பண்ணதால 1864ல இளவரசி எலிசபெத் Australia வுக்கு வருகை தர 1942ல வெஸ்ட்மினிஸ்டர் சட்ட தத்தெடுப்பு விதிப்படி ஏற்றுக்கொள்ளப்பட்ட முடியாட்சி முறைக்கு முழுமையா மாறிடுச்சு. இப்போதைக்கு மூன்றாம் சார்லஸ் மன்னரை ஏற்றுக்கொண்ட 15 காமன்வெல்த் நாடுகள்ல ஒன்னா முடியாட்சி கொண்ட நாடா இருக்காங்க. 1999ல இதை மாற்றலாம்னு ட்ரை பண்ணாங்க. ஆனா நடந்த வாக்கெடுப்புல 3ல 2 பங்கு வேணாம்னு முடிவு வந்துருச்சு. மன்னர் மூன்றாம் சார்லஸ் 2022ல பதவியேற்ற 73 வயதுல பதவியேற்ற வயதான மன்னரா புற்றுநோய் பாதிப்புன்னு ஒரு பக்கம், அதனால பொது நிகழ்ச்சிகள்ல அவர் கலந்துக்காம இருக்கிறது மறுபக்கம், பிரைம் மினிஸ்டரா அண்டோனி ஆல்பன்ஸ் இருக்காரு. இப்படி பதவிகள் இருக்க முடியாட்சியோட நடந்துகிட்டு இருக்க ஒரு ஆட்சி முறையா தான் Australia ல இப்போ வரைக்கும் இருக்கு.
மத்திய பகுதியில் வறண்ட நிலமாக தான் இருக்கிறதுனால கடலோர பகுதிகளில் தான் மக்கள் வசிக்கிறாங்கன்னு நான் ஏற்கனவே சொன்னேன். கடலோர பகுதி காலநிலை மாற்றத்தோட தான் இருக்கு. எப்போ மழை பெய்யும், எப்போ எந்த அளவில் மழை பெய்யும் அப்படிங்கிறது இயற்கைக்கு மட்டுமே தெரிந்த ரகசியம். கிரேட் பேரியர் ரீஃப், டாஸ்மேனியன் வனப்பகுதி, இந்த வனப்பகுதிகள் மொத்தமாக Australia வினுடைய நிலப்பகுதிகளில் 17% இருக்கு. நீர் ஆதாரத்துக்கு 55% முர்ரே டார்லிங்ன்ற நதியை நம்பி தான் இவங்க இருக்கிறாங்க. South Australia, New South Wales, விக்டோரியான்ற பகுதிகள் விவசாயத்துக்கு இதை தான் நம்பி இருக்கிறாங்க. மற்றபடி நிலத்தடி நீர், மறுசுழற்சி செய்யப்பட்ட நீர், உப்பு நீக்கப்பட்ட கடல் நீர் தான் பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. Australia வுடைய தற்போதைய சுற்றுச்சூழல் பிரச்சனைகள்ல தலையாய பிரச்சனைன்னு எடுத்தோம்னா ஏரியை பாதுகாக்கிறது, பூச்சிக்கொல்லி மரபணு மாற்றப்பட்ட பயிர்களை அவங்க பயன்படுத்துறதுனால் ஏற்படக்கூடிய விளைவுகள், திமிங்கல வேட்டை, காட்டுத்தீ அடிக்கடி ஏற்படுறது, உலகத்திலேயே சுத்தமான காற்று இருக்கிற டாஸ்மேனியா பகுதிகள் அவங்க நாட்டினுடைய ஒரு பெருமைக்குரிய ஆறுதலாகவும் இருக்கு. நாட்டு மக்கள் தொகையை விட 2 மடங்கு அதிகமா Australia வை பூர்வீகமாக கொண்ட கங்காருக்கள், ஈமோ கோழி Australia வுடைய அடையாளம்னு நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். ஆனா அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. 2 விலங்குகளும் பின்னோக்கி நடக்காதுங்கிற ஒரு கருத்தியலும் வச்சிருக்கிறாங்க. Australia ல மட்டுமே காணக்கூடிய அரிய வகை முட்டையிடும் பாலூட்டி இனம் பிளாட்டிபஸ். பழங்குடி மக்கள் உணவுக்காகவும் அதுக்கப்புறம் வந்தவங்க தோலுக்காகவும் வேட்டையாட ஆரம்பிச்சது வரலாற்றினுடைய சதிகள்ல ஒண்ணு. 800 வகை பறவைகள், அதுல 45% Australia வுக்கு மட்டுமே சொந்தமானது. 250 வகையான பாலூட்டிகள் பூர்வீகமா அங்க இருக்கு. 680 வகையான ஊர்வன இனங்கள், 190 வகையான தவளை இனங்கள், 550 வகையான நிலம் மற்றும் நீரில் வசிக்கக்கூடிய உயிரினங்கள்னு வளமான உயிரியல் வாழ்க்கை ஒரு பக்கம். 850ல சுரங்கங்கள் உருவானதுல இருந்து தங்கம், இரும்பு, பாக்சைட்டு, வைரமு, துத்தநாகம், ஈயம்னு நிறைய கனிமங்கள் உற்பத்தி நடக்க, அதுல 86% வெளிநாட்டுக்கு சொந்தமான நிறுவனங்களா இருக்க, உலகத்திலேயே 37% இரும்பு 2019ல ஏற்றுமதி பண்ண வரலாறு இருக்க, நாட்டின் முதன்மையான தொழில் வருவாயா சுரங்கங்கள் அமைய, அதுல 6%க்கும் கீழே விவசாயம் இருக்கு. அதுலயும் பார்த்தீங்கன்னா அந்த கிரேட் பேரியர் ரீஃப் அப்படிங்கிற கடற்பாசிகளுடைய உற்பத்தியில முதன்மையா இருக்கிறாங்க. 60 பிளேஸ்ல ஒயின் தொழிற்சாலைகள் வச்சிருக்காங்க. பால் பொருள் கம்பளியில முதன்மையான ஒரு இடத்துல இருக்கிறாங்க. நீர்மீன் உற்பத்தி, புதைப்படிவ எரிபொருள், அதுலயும் நிலக்கரி முக்கியமான ஒரு பங்கு வகிக்குது. உலகத்துல இருக்கக்கூடிய பல நாடுகளுக்கு அதை ஏற்றுமதி பண்றாங்க. கப்பல் கட்டுற தொழில், செம்பரி ஆடு, மாட்டிறைச்சி, வருஷத்துக்கு 5 மில்லியன் சுற்றுலா பயணிகள் வந்துட்டு போறது குறைந்த மக்கள் தொகை கொண்ட நாடு நிறைவான வருவாயோட வாழ்ந்துட்டு இருக்கிறதுக்கு காரணம் அமையுது. அதனால தான் 2% வரியை சுகாதாரத்துக்காக மக்கள்கிட்ட வாங்கிக்கிட்டு இலவசமான கல்வியையும் மருத்துவத்தையும் அவங்களால கொடுக்க முடியுது. கண்டுபிடிப்புகளை பொறுத்த வரைக்கும் அடிலைடு இன்ஜினியரிங் கம்பெனி கண்டுபிடிச்ச பேபி சேஃப்டி கேப்சூலுங்கிற ஒன்று இன்னைக்கு வரைக்கும் உலகம் முழுக்க Travel சமயங்களில் குழந்தைகளுக்கு இம்பார்ட்டண்ட்டான ஒரு சேஃப்டி அமைப்பாக இப்போ வரைக்கும் பார்க்கப்படுது. இந்த புல்ல இருக்கக்கூடிய இயந்திரம், டோரஸ் ஸ்ட்ரெயில் அப்படின்ற பழங்குடி மக்கள் இந்த காலநிலை மாற்றத்தை அறியறதுக்காக அவங்க வச்சிருந்த கேலண்டர்ஸை இன்னைக்கு வரைக்கும் மாற்றங்களோட யூஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க.
ஜேம்ஸ் ஹாரிசன் கண்டுபிடிச்ச ஈத்தர் ரெஃப்ரிஜரேஷனு, ஜேம்ஸ் ஆர்னண்ட், வில்லியம் பிரெயின் சேர்ந்து கண்டுபிடிச்ச எலக்ட்ரிக்கல் ட்ரில்லிங் மிஷின் வரைக்கும் Australia வுக்கு சொந்தமான கண்டுபிடிப்புகளா இருக்கு. கால ஓட்டத்துல மக்கள் கூட்டத்தின் வாழ்வியல் முரண்பாடுகள்ல சிக்கி, அதே கால ஓட்டத்துல பிழைகளை களைந்து, ஆதிக்கத்தின் வலிமை என்றுமே நிறைவானதல்ல, மனிதமே என்றும் நிறைவானதென 37% வெளிநாட்டவர்களை அரவணைத்து வாழும் Australia ஒரு ஆச்சரியம்தான்.